பாடசாலைகளை ஆரம்பிப்பதற்கான திகதியை திருத்துவது தொடர்பில் இதுவரையில் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவவ தெரிவித்திருக்கிறார். அதன்படி முன்னர் அறிவிக்கப்பட்டதை போன்று டிசம்பர் 16ஆம் திகதி பாடசாலைகளை ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்த்திருப்பதாகவும், இருப்பினும் அந்த திகதிகளில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் அந்த திகதிகள் உரிய முறையில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் இன்றைய தினமும் ஒரு கலந்துரையாடல் நடைபெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மாகாண மட்டத்திலான பாடசாலைகளை முதலில் ஆரம்பிப்பது தொடர்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் உயர்தர பரீட்சை உட்பட ஏனைய அனைத்து பரீட்சைகளும் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண காலநிலை காரணமாக இவ்வாறு பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பரீட்சைகள் மீள நடத்தப்படும் திகதிகளும் விரைவில் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.